Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? எல்லாருக்கும் தீபாவளிலாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா திறக்கெல்லாம் முடிஞ்சிருக்கும். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கெல்லாம் முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் வந்து போடலை. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட மாடித்தோட்டத்தில் புதுசாக நமக்கு வந்து ஏற்கனவே வந்து போட்டிருந்தேன் நான். மேலே துணியெல்லாம் வந்து இல்லை சைடில் வந்து இதெல்லாம் எல்லாமே வந்து மாற்றி எல்லாமே வந்து பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து போட்டிருந்தேன். நீங்கள்லாம் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நம்ம மாடித்தோட்டம் கொஞ்சம் எல்லாம் நிறைய சேஞ்செல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து காய்ச்சிருக்கு. அதெல்லாம் தான் நம்ம வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் இப்போ மழையாகவும் இருக்குது. இப்போ டெய்லி நல்லா மழை தான் இங்கே. அதனால் எப்போ மழை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் வந்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மழை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டெய்லி நைட்டாக என்ன ஒரே மழை தான் இங்கே. தண்ணி கூட விட எதுவுமே வந்து பண்ண முடியாது. சும்மா வந்து பார்த்துட்டு மட்டும் போயிட்டு இருந்தால் எதுவுமே வந்து பண்ண முடியாது இந்த சமயத்தில் அப்படிங்கிறனால. சரி, கொஞ்சம் மழைலாம் நின்றுட்டு தான் பாக்கி வேலைகள் எல்லாமே கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் அதுக்கப்புறமா மழை காலம் முடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா பண்ணலாம் அப்படின்ட்டு சில கத்திரிக்காயெல்லாம் வந்து காய்ச்சிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம எடுப்போம். அப்புறம் வந்து சில நிறைய செடிகள் இந்த பக்கம்லாம் வந்து கொஞ்சம் மேலே நிறைய இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் தொடர்ந்து நம்மளோட இனிமேல் நம்மளோட ரெகுலர் வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். cooking மாடித்தோட்டம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் நமக்கு தீபாவளி ஸ்பெஷல் அன்றைக்கி வந்து வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லையா, தீபாவளி அன்றைக்கி கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய வியூஸ் கமெண்ட்ஸ் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய வியூஸ் போயிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. அதே போல் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். பார்த்துட்டே வாங்க. வாங்க இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் என்னெல்லாம் வந்திருக்கு, எப்படி என்ன இருக்கிறது வந்து பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து எல்லாமே வந்து எடுப்போம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாடி தோட்டத்தில் என்ன சேஞ்சிங் அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா சைடு பூரா வந்து நம்ம இந்த பக்கம் வந்து தொட்டிகள்லாம் அந்த பக்கம் வந்து மாற்றி வச்சுட்டேன். இதெல்லாம் நிறைய தொட்டிகள்லாம் ஃபுல்லாக வந்து இது பண்ணிவிட்டு குடி வகைகள்லாம் சைடில் ஃபுல்லாக ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து வச்சிச்சு. இந்த சைடில் இந்த ஸ்ட இதெல்லாம் குடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இந்த கம்பிகள்லாம் வந்து புதுசாக வந்து கட்டினது தான். இது எல்லாமே மேலே துணி எல்லாமே வந்து எல்லாம் புதுசாக வந்து போட்டுட்டு எல்லாமே வந்து மாற்றினது தான். நிறைய நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உங்களுக்கு பயிர் வகைகள்லாம் வந்து ஏற்றுறதுக்கு இந்த பக்கம் வந்து அவரைக்காய் நிறைய வந்து வந்திருக்கு பாருங்கள். அவரைக்காய் மழையினால நமக்கு வந்து பூச்சி நிறையவும் வந்து வந்திருக்கு. அதனால நிறைய நம்ம தண்ணியும் வந்து நம்ம விடலை இல்லையா, மழை பெஞ்சுட்டே இருக்கே. அப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நிறைய வந்து இந்த அஸ்வினி பூச்சிகள் வந்து வந்திருக்கு. எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் தான் எல்லாமே வந்து போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிர் தான். இதெல்லாம் வந்து மேலே ஏற்றி விட்டுருக்கு. இதெல்லாம் அவரைக்காய். இந்த பக்கம் வந்து பயிர் வகைகள் தான் வந்து ஏற்றிருக்கு. இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இதெல்லாமே வந்து கத்திரிக்காய் தான் நிறைய வந்திருக்கு. இது வந்து அவரைக்காய் வந்து சீடு வந்து அதாவது ஒரு அவரைக்காய் மொத்தம் அவரைக்காய்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாமே வந்து போட்டது எல்லாமே நிறைய வந்திருக்கு. நிறைய தொட்டிகள்லாம் வந்து அங்கங்கே காலியாக இருக்குது. அதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி வைக்கணும். சிலதெல்லாம் நிறைய வந்து இருக்குது மாற்றி வைக்கிறதுக்கு.
இப்போ இதெல்லாம் வந்து நான் இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னும் இதிலெல்லாம் கொஞ்சம் கூட இருக்குது, எல்லாமே எடுத்து வைக்கணும். சில பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் வந்து கொடுக்கணும். அதனால் வந்து எல்லாமே வந்து வச்சுருக்கு. தக்காளி வந்து நிறைய வந்து காய்ச்சிருந்தது. இப்போ இதுதான் வந்து இருக்குது. இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக இது வந்து அவரைக்காய், இதிலெல்லாம் அவரைக்காய் இதெல்லாம் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம அப்படியே கொடியை ஏற்றி விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து பாவைக்காய் கொடி ஏற்றி விட்டுருக்கு அப்படியே. இதுலேயே வந்து பாவைக்காவும் இருக்குது, இதில் அவரைக்காவும் வந்து இருக்குது. இதெல்லாம் பாவைக்காய் ஏற்றி விட்டுருக்கு. முள்ளங்கி நிறைய வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், முள்ளங்கி வந்து வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். நல்லா மேலாக தெரியாது இல்லையா, அதை முள்ளங்கி வந்து ஆயாச்சு, நம்ம இதை எடுத்துக்கலாம். சிலதெல்லாம் வந்து வச்சதெல்லாம் அப்படியே இருக்குது, இன்னும் சிலதெல்லாமும் வரலை. கொஞ்சமெல்லாம் வந்து இப்போ தான் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் நிறைய வந்து பெருசாயாச்சு. இங்கே பாருங்க, இது வந்து நீளமாக வந்து வரும் இந்த கத்திரிக்காய். இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாற்றி வைக்கணும். நிறைய வந்து சீடு போட்டதெல்லாம் வந்து அங்கங்கே பாவைக்காய் போட்டது இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் இருக்குது. நிறைய அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது, நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் மாற்றி வைக்கணும். இங்கெல்லாம் தக்காளி வந்து போட்டிருந்தேன். தக்காளி அதாவது ஒரு பழுத்த தக்காளி இருந்தது இல்லையா, அது அப்படியே இதில் போட்டது நிறைய வந்து வந்திருக்கு. நிறைய தொட்டிகள் வந்து காலியாக இருக்குது, அதெல்லாம் மாற்றி வைக்கிறதுக்காக கொஞ்சம் தொட்டியெல்லாம் வந்திருக்கு. இல்லை அதெல்லாம் மாடித்தோட்ட வேலைக்குன்னு தனியாக வந்து வரணும். இப்போது கொஞ்சம் ஒரு பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் சரி, அதாவது டைம் மழையும் வேறு பெய்யறதுனால இந்த தோட்ட வேலைக்கு இன்னும் நான் வர வரல வரல. இப்போ அப்படியே உங்களுக்கு வந்து என்னெல்லாம் வந்திருக்கு. இப்போ நான் கத்திரிக்காய்லாம் வந்து இதை எடுக்க போகிறேன், அறுவடை பண்ண போகிறேன். அதெல்லாம் வந்ததுக்கு முன்னாடி ஒன்று காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கத்திரிக்காய் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து எடுக்க போகிறோம். இதுலேயும் இருக்குது. சிலதெல்லாம் அப்படியே பழுத்தே போயிடும். அவரைக்காய், இதுவும் அவரைக்காய் தான். இதுதான் சொன்னேன், நான் தக்காளி நான் போட்டிருந்தேன். அதை வந்து நல்லா நிறைய வந்து முளைச்சிருக்கு. இதெல்லாமும் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அதெல்லாம் மாற்றி வைக்கணும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இதுலேயும் வந்து இதுவும் வந்து அவரைக்காய் போட்டு வந்து நிறைய வந்திருக்கு. முள்ளங்கி பாருங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து சொன்னேன் இல்லையா, பாவைக்காய் நாற்று. இது வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் வந்து போட்டிருக்கு. நல்லா இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிக்கிறது. அடுத்து உங்களுக்கு வரிசையாக காய்கள் வந்து வரும். அது வரும்போது அதுவும் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். அப்படியே இந்த கொடி வகைகள் எல்லாமே சைடில் வந்து அப்படியே வச்சாச்சு. இது வந்து வெள்ளரிக்கான்னு நினைக்கிறேன். வரட்டை வந்ததுக்கப்புறமா அதான் பார்த்துட்டு மாற்றி அதுவும் மாற்றி வைக்கணும். அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜு, காலிஃப்ளவர் அதெல்லாம். இது வந்து காலிஃப்ளவர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜு. இலை கொஞ்சம் பார்க்கும்போதே கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு, வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கோஸு தான் இதெல்லாம். இது வந்து காலிஃப்ளவர். இதெல்லாமும் எல்லாம் மாற்றி வச்சுருந்தேன். சில இதெல்லாமும் போயிருக்கு. சில சீட்ஸும் வந்து போட்டிருக்கேன்.
ரோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே கட் பண்ணி விட்டேன். இது வந்து அந்த மஞ்சளும் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி வச்சு இதில் வந்து அவரைக்காய் அப்படியே கொடி ஏற்றி விட்டுருக்கேன். இது எல்லாமே அவரைக்காய் தான். இதுவும் வந்து இந்த மாதிரி சைடில் வச்சு ஏற்றி விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பக்கம்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இந்த சைடு உள்ளதெல்லாம் அந்த ஸ்டாண்டில் அது அப்புறமா உங்களுக்கு அங்கே வரும்போது காட்டுறேன். அந்த ஸ்டாண்டை சும்மா கொண்டு வந்து இப்படி வச்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். தனியாக வந்து நான் வேறு ஸ்டாண்டே வந்து ஃபுல்லாகவே எல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னு இருக்கேன். எல்லாமே மாற்றுறதுக்கு அர்த்தம் இப்போ இதெல்லாமே தூக்கி அது மேலே வந்து வச்சிடலாம். இப்போதைக்கு இதை எடுத்து நான் அப்படி வந்து வச்சுருக்கேன். இதெல்லாமே நான் வந்து மண்ணூத்திங்கிற இடத்துல கேரளாவில் அங்கே போனப்போ அங்கே வாங்கின தொட்டிகள் தான் இதெல்லாமே. அங்கேருந்து ஒரு பத்து வாங்கியிருந்தேன், பத்து பதினஞ்சானா வாங்கியிருந்தேன். அதை இது எல்லாமே வந்து இதில் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஃபுல் கேபேஜ், காலிஃப்ளவர் அதெல்லாம் தான். இந்த இடையில வந்து ஒரு அவரைக்காய் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வேறு ஏதோ ஒரு நாற்று வந்து வருது. இது எனக்கு பார்த்தா அநேகமாக தர்பூசணி மாதிரி தெரியிறது ஒன்று. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய். இது மிளகா நாற்று நிறைய வந்து வந்திருக்கு. இதெல்லாமும் மாற்றி வைக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது நமக்கு. இதில் வந்து ஒரு பாவைக்காய் கொடி, இதுலேயும் பாவைக்காய், இது அவரைக்காய் பாருங்கள். அவரைக்காய் வந்து பெருசாயாச்சு நல்லா. இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதெல்லாமே வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம் இன்றைக்கி. நிறைய கத்திரிக்காய் எல்லாமே அறுவடை வந்து பண்ண போகிறோம். இந்த பக்கமும் வந்து கத்திரிக்காய் இருக்குது. நம்ம கிரேப்ஸ் வந்து வந்திருக்கு பாருங்கள். அதான் நான் வந்து கேமரா பக்கத்துலேயே எடுத்து வச்சு எடுத்துகிட்ருக்கேன் காட்டுறதுக்காக. சில இதெல்லாம் அந்த ஊரேருந்து பார்த்தா தெரியாது. கிரேப்ஸ் இது வந்து க்ரீனு கீழே இருக்குது என்கிட்ட. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற கிரேப்ஸ் வந்து இது பிளாக்கு, நல்லா ஒரு மாதிரி பிளாக்கும் இல்லாத நாகப்பழம் கலரும் இல்லாதக்கு இருக்கும். இந்த மாதிரி வாடினதெல்லாம் அப்பப்போ நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அழகாக துளுத்துக்கும். இனிமேல் உங்களுக்கு மழை காலம் தானே, ஒரு மாதிரி வணங்கி வதங்கி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இந்த பக்கமும் வந்து அந்த கொடியை வந்து அப்படியே ஏற்றி விட்டுது அதில். அடுத்தது இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பக்கம் எல்லாமே வந்து எடுத்துட்டேன். பெரிய பெரிய தொட்டிகள்லாம் இங்கே இருந்தது இல்லையா, சப்போட்டா, அந்த முருங்கை ஒன்று வந்து இதில் வந்து வச்சுட்டேன். முருங்கை வந்து இன்றைக்கி நிறைய வந்து எடுத்திருந்தேன். ஒரு ஏழு எட்டு காய்க்கு மேலே இருந்தது. அதெல்லாம் வந்து பறிச்சாச்சு இன்றைக்கி. சப்போர்ட் அதாவது மாதுளை வந்து இருந்தது இல்லையா, மாதுளை வந்து நான் வந்து இதில் வந்து மாற்றிட்டேன். சின்னதுலையா பெருசாக அது வந்து ரொம்ப உடஞ்சி போயிருந்தது அடியில். அதை வந்து எடுத்துகிட்டு இதில் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன் இந்த மாதுளையை. இது வந்து நாகப்பழம், அதுவும் வந்து இந்த சைடு ஓரமாக இருந்தது. அதை வந்து எடுத்து மாற்றி இந்த பக்கமாக ஓரமாக வச்சுட்டு இங்கே வச்சுருந்த முருங்கையை வந்து இங்கே எடுத்து வச்சுட்டேன். அத்திப்பழம், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதிலெல்லாம் செடிகள் வந்து வைக்கிறதுக்காக. அதாவது இங்கேருந்து தொட்டியெல்லாம் வந்து காலி பண்ணோம் இல்லையா, அதில் நிறைய உரங்கள்லாம் இருந்தது. அது எல்லாமே எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு சில தொட்டிகள்லாம் வந்து என்கிட்ட இருந்தது எல்லாமே ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் உரமெல்லாம் கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாக்கியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் அப்பப்போ நம்ம போடுறதுக்காக கொஞ்சம் உரமெல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக உள்ளதெல்லாம் பெரிய தொட்டிகள்லாம் வந்து எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து குரோட்டன்ஸ், அதாவது இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு இதெல்லாம் தான் வந்து வச்சுருக்கேன். டேபிள் ரோஸு இதெல்லாம் தான் வந்து வச்சுருக்கேன். பாக்கியெல்லாம் வந்து நல்லா அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போ இந்த மா சைடில் உள்ள அந்த துணி அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிகள்லாம் வந்து இப்படி ஒரு இந்த பக்கமும் இந்த பக்கம் மட்டும் மா மாட்டியாச்சு. பின்னாடி என்னென்னா பின்னாடி அந்த சைடெல்லாம் வந்து கொடிகள் ஏற்றுறதுக்காக பிளான் பண்ணுறதுக்காக அப்படியே அந்த பக்கம் மட்டும் நம்ம கட்டியிருக்கோம் இல்லையா? அதனால அங்கெல்லாம் உள்ள தொட்டியெல்லாம் வந்து எடுத்து இதுலேயே வந்து மாட்டிட்டோம். இதில் இப்படி வந்து எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதான். இனி கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணணும், அதெல்லாம் வந்து இருக்குது. அது காலை வேளையில் தான் வந்து பண்ணணும். சில நேரம் மழையும் வந்து இருக்கனால பண்ண முடியறதில்ல. ஃப்ரீயாக இன்னொரு நாளைக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது நம்ம கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து அறுவடை பண்ணுறதெல்லாம் வந்து பார்ப்போம். இதான் நம்மளோட மாடி தோட்டத்தில் சேஞ்சிங் கொஞ்சம் இருக்குது. இன்னும் நிறைய வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே வந்து பண்ணணும். எல்லாமே பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து அடுத்து நம்ம என்னெல்லாம் அறுவடை பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய் அதெல்லாம் தான் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம எடுப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கத்துலலாம் வந்து நிறைய கத்திரிக்காய்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுப்போம். வாங்க கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணலாம். இங்கே ஒன்றே ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே வந்து நம்ம கத்திரிக்காயில் தான் வந்து கட் பண்ணணும். கையில் வந்து சில நேரம் வந்து நம்ம எடுத்துருவோம். அடுத்தது அவரைக்காய். அவரைக்காய் நல்லாவே முத்தி எடுத்து இந்த பக்கம் இருக்குது கத்திரிக்காய். நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து இருக்கும். நான் பேசுறது வந்து உங்களுக்கு கேட்குறதான்னு தெரியல. இது வந்து சின்னதாக இருக்குது, நல்லா இதை வந்து விட்டுடுறேன். இலை இது மாதிரி பழுத்துருக்கு இல்லையா, இந்த இலையெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். குப்பையெல்லாம் வந்து எடுத்து விட்டுடணும். அடுத்தது இந்த பக்கம் வந்து நிறைய கத்திரிக்காய் இருக்குது, அதெல்லாம் வந்து எடுப்போம். இந்த ஒரு செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு கத்திரிக்காய் வந்து இருக்குது. அடுத்தது இதில் இருக்குது, இதில் ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக வந்து வரும். நான் வந்து இதை எடுத்துட்டேன். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், பார்க்க அழகாக இருக்கு, நல்லா நீளமாக வந்து வரும். நான் வந்து எடுத்துட்டேன். நம்ம பண்ணும்போதே கையோட வந்து எடுத்துருவேன். இந்த ஒரு கத்திரிக்காய் வேறு விட்டுட்டு என்ன பண்ணுறது. அடுத்தது நம்ம அவரைக்காய் வந்து எடுப்போம். வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவரைக்காவும் எடுத்திருக்கோம், கத்திரிக்காவும் வந்து எடுத்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் இங்கே அங்கெல்லாம் வந்துருக்கு, அதெல்லாம் எடுத்துன்னு வந்துடலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு இன்னும் ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. அது ரொம்ப குட்டி குட்டியாக வந்துருக்கு, கொஞ்சம் கூட பெருசானோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நல்லா பழுத்தெடுத்து பறிச்சிட்டேன் நான். இன்னும் ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது, அது வந்து குட்டியாக இருக்குது, கொஞ்சம் கூட பெருசாகணும். அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, இதையும் வந்து எடுத்துடலாம். இங்கே வந்து ரெண்டு இருந்தது. நம்மளோட கத்திரிக்காய் அவரைக்காய் நிறையவே வந்து வந்திருக்கு நமக்கு. நாளைக்கு இந்த கத்திரிக்காயில் என்ன கத்திரிக்காய் பண்ணுவோம், நாளைக்கு பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி இருக்குது. முள்ளங்கி வந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வரும். நல்லா பாருங்க, என்னோட முள்ளங்கி நல்லா பெருசாகிடுச்சு. எடுத்துட்டேன். இதெல்லாம் நல்லா அலம்பணும். நல்லா மண்ணு போக அலம்பிட்டு சமைக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தோலெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு முள்ளங்கி சமைக்கிறதுக்கு தெரியும் இல்லையா? தோலெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு சரிங்களா, நம்ம வீட்டிலேருந்தே நல்லா சூப்பராக நல்லா இயற்கை உரமும் போட்டு தயார் பண்ண முள்ளங்கி சூப்பராக வந்து வந்திருக்கு. அது மாதிரி இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கலாம். கீரையை வந்து சமைக்கலாம். நிறைய வந்து கீரையெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே கீரையை இந்த இது மட்டும் தனியாக நம்ம வந்து கூட்டோ இல்லைன்னா பொரியல் மாதிரியோ பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த கீரை மட்டும் வந்து சமைக்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத வாழ்க்கைக்காக சொல்கிறேன். இது வந்து நம்ம வந்து சமைக்கலாம். நிறைய மேலே அங்கெல்லாம் வந்து கீரைகள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதையும் வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். சமைக்கிறது அதையும் வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி, கத்திரிக்காய், அவரைக்காய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் அடுத்து எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சில வந்து வேலைகள்லாம் இருக்குது. அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம மாடி தோட்டத்தோட வீடியோவும் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.